முன்னெச்சரிக்கை வரை விட முடியாது.
அப்படி என்றால் என் வார்த்தையை கேட்க மாட்டாய், என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாய்.
கேட்க முடியாது, முடியாது.
எனக்கு கிடைக்காத பொருள் வேற எவருக்கும் கிடைக்க மாட்டேன். சேகரே,
ஏய் முரளி,
கேவலம் ஒரு பெண்ணுக்காக என்னை அடித்து விட்டாய் இல்ல?
ஏய் முரளி, வந்தது தவறு என்று என் பாதத்தில் வந்து மன்னிப்பு உன் உயிர் பிச்சை தரேன் நானு.
பாதத்தில் பணி வேண்டுமா?
ஆமாண்டா.
டேய், நான் யாருக்கு தெரிந்தால் பேசுகிறாயா?
ஏய், நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா?
எதிர்த்து விட்டாய் என்னை.
ஆ
நீ எப்படி சந்தோஷமா வாழன்னு பாக்குறடா.
ஏய், உன்னால என்னால செய்ய முடியும்
அத பாடுறா, என் கூட்டங்கள் திரள் திரளாக இருந்து ஓடி வராங்க. பாடுறா பாடுறா.
ஜீவா?
மாமா, நீயே வரவில்லை என்றால் பாவியின் கற்பியை சூறையாடி இருப்பான். அது மட்டுமில்லை, சீக்கிரமா வர சொன்னேன், தான் போயிருந்தீங்க.
அப்படியா ஜீவா? அரண்மனையில் கொஞ்சம் வேலை இருந்தது ஜீவா.
அப்படியா மாமா?
ஆமா ஜீவா, இனிமே தவற மாட்டேன் கண்டிப்பா.
நிச்சயமாகவா போகலாமா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
உன்னை பார்த்த என் மனதே மாறிவிட்டது.
ம் ஆஹா, பிறகு பறந்து வரும்.
கட்டான உடல் அழகு, காந்தரவ கண்ணழகு, சிட்டாக பிறந்த பிறகு சொக்கு வைக்கிறது எப்படி தெரியுமா?
எப்படி?
சித்திர பூவிழி பாரம்மா, சித்திர மெழுதேனம்மா, பத்து விரல் அழகுதானம்மா, உனக்கு ஏனம்மா? சித்திர பூவிழி சித்திர மெழுதேனம்மா, பத்து விரல் அழகுதானம்மா, உனக்கு ஏனம்மா?
விளையாட இந்த மனமும் துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மாமரத்து பூவெடுத்து பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் இரவில் அரங்கேறட்டும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
கூந்தலில் பூ சூடினே கூந்தலையே நாடினே, குடிவிட மனமும் துடிக்குது, குடவரடானும் தடுக்குது. கூந்தலில் பூ சூடினே கூந்தலையே நாடினே, குடிவிட மனமும் துடிக்குது, குடவரடானும் தடுக்குது. கடலோடு பிறந்தாலும் இந்த அலையும் நேசித்து உடலோடு விளையாட இந்த மனமும் துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மரத்து பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி வந்தா புது நாடகம் விரைவில் அரங்கேறட்டும்.
ஒன்று போடவா.
மாமா, இப்படியே ஆடி பாடி கொடுத்த நேரம் வந்து தெரியாது.
ஆ ஆமாம், வருகிற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்று உனக்கும் எனக்கும் திருமணம்.
அப்படியா?
நான் தாலியோடு மாலையோடு வருகிறேன்.
மணவரையில் மணக்கோலத்தில் உனக்காக காத்திருப்பேன்.
அப்படியே புறப்படு.
சீக்கிரமா வாங்க மாமா.
பின்னாடியா பின்னாடி பாக்குற.
இருந்தாலும் எனக்கும் அழகான மகளை பார்த்து திருமணம் முடித்து வைத்தார்கள். இருந்தாலும் எனக்கும் அழகான மகள் பிறந்தாள். என் மகள் பெயரோ கல்யாணி. என் மகள் பிறந்த நேரம் என் மனைவி அகால மரணம் அடைந்து விட்டாள். என் மகளோ வளர்ந்து ஆளாகி விட்டாள். கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம் வந்த அவளுக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை முடிக்கலான்ற ஒரு ஆசை இருந்தாலும்
பாத்து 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 பாத்து, தண்ணி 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 தண்ணி.
இந்த வராத நோய்கிட்டே பஞ்சா.
மத்த ஊத்துறா சாப்பிட்டோம்.
ஏண்டா ஏண்டா
ஏன் என்ன ஏன்டா
அப்பா, ஓ, நான் எங்க போனேன்?
எங்கதான் போற?
மாத்திரை வாங்கியாரு போனேன் உனக்கு தான்.
உன்னை தேடுற வேலையே எனக்கு பெரிய வேலையா இருக்குதுடா.
இல்லைண்ணா வேற என்ன வேலை எனக்கு?
நீ ஒரு ஆள் இல்லைன்னா எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலடா.
எல்லாத்துக்கும் நான் தானே.
என்ன பண்றது?
ஆ ஆ
இருந்தாலும் உன்னை ஏன் தெரியுமா அதிவேகமா வர வச்ச?
காரணம் குழந்தை கல்யாணி தானே.
கல்யாணம்டா கல்யாணம்.
பாத்து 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 பாத்து, மாத்திரை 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 மா ஆ
ஆடாங்கோ.
ஒரு கோட்டை ரைட்டா, ஒரு கோட்டை ஊத்துறா ஊத்துறா.
அது ஆ
யோ எங்க நடக்கிறா?
ஏண்டா இங்க தாண்டா எனக்கு சந்தேகமே.
ஏப்பா உனக்கு தான்.
வியாதி யாருக்கு?
உனக்கு ஆ அவர் ஏன் டேப்லெட் போடுறாரு?
எனக்கு தானே வியாதி. மாத்திரையை எனக்கு கொடுக்காம மாத்திரையை நீ போட்டுக்கின்னு
ஆ
யோ
தண்ணி மட்டும் எனக்கு குடுக்குற. என்னடா நியாயம்?
அது உன் கூடவே இருக்கிற அந்த வியாதி எனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் மாத்திரையை நான் போட்டுக்கிறேன்.
முன்ஜாகிரதையா இருக்கிற.
தண்ணி தான் உனக்கு மாத்திரை எதிர்பார்க்காத.
இருந்தாலும் பரவாயில்லடா.
இந்தா என்ன இந்த கல்யாண வயசுல யாரு கேட்டு?
என் மகளுக்கு என்னடா வயதாகுது? அவ திருமணத்தை பிறகு யோசனை செய்வோம். ஏய், கல்யாணமே இப்ப எனக்குத்தானே.
உனக்கா? உனக்கா ஊடு போனது காடு வானது.
ஆடா உங்களோட கல்யாணம் டேய் டேய் கம்யூனிட்டியா டேய் டேய் உங்களோட கல்யாணம்
ஆடா பாருங்க, ஊடு போனது காடு வானுது. இந்த வயசுல போய் உனக்கு பொண்ணு கொடுக்க யாரு முன் வருவாங்க?
ஏண்டா இல்ல என் மைத்தன மக டேய் ஜீவா எனக்காக பிறந்து வளர்ந்திருக்கிறா.
என்ன? ஆஹா, அதுக்கு இருபது உனக்கு அறுபது பொருத்தமாகும் ஐயா.
ஆமாண்டா. டேய், ஆண்களுக்கு அறுபதுலயே ஆசை வரணும் பெரியவங்க சொல்லியிருக்காங்களேடா.
தண்ணி வா.
அறுபதுல ஆசை வரக்கூடாது, சாவு தாயா வரணும்.
எது எப்படியோ இந்த விஷயத்தை என் மகள் கல்யாணிக்கு தெரிவிக்கணும்.
ஆ ஆ ஆ நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நீ போ.
என் மகன் எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வரேன்றது உன்னோட கடமை. சீக்கிரமா.
போடு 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 போடு.
பூஜைக்கு வந்த.